வணக்கம் தோழர்களே. பீகார்ல தேர்தல் வெற்றிக்கு பிறகு கொக்கரிச்சிட்டு இருக்கு RSS BJP சங்க பரிவார் கும்பல். மகத்தான வெற்றியை மக்கள் அள்ளி கொடுத்ததாக பொய் பிரச்சாரத்தை பேசிட்டே இருக்கிறாங்க. ஆனா அவர்கள் செய்த உள்ளடி வேலை, போலித்தனம் எல்லாம் ஒன்றொன்றா அம்பலப்பட்டுக்கிட்டே இருக்கு. ஒரே நம்பர்ல பல கேண்டிடேட் ஜெயிச்சிருக்காங்க. அதாவது ஒரே வாக்கு வித்தியாசத்துல பலரும் ஜெயிச்சது எப்படி? ரெண்டாவது விஷயம், ஒட்டுமொத்தமா congress கூட்டணி களத்துல இறங்கி சண்டைக்கு ரெடி ஆயிட்டாங்க. மூணாவது, டிவி9 என்கிற சேனல் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் தாண்டி வெளிநாட்டு கால்பந்து வீரர்களினுடைய போட்டோக்களை போட்டு போலி ஓட்டர் லிஸ்ட் தயாராயிருக்கு. என்ன நடந்துட்டு இருக்கு இந்தியால? தேர்தல் ஆணையத்தை கையில வச்சுட்டு, அரசியல் சாசனத்தை கையில வச்சுட்டு, இன்னொரு பக்கம் நீதி அமைப்புகளை கையில வச்சுட்டு என்ன வேணாலும் செய்து நாங்கள் ஜெயிப்போம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு பாஜக வந்து நிக்குது. தேர்தல் ஆணையம் பாஜகவினுடைய கைக்கூலி மட்டும் இல்ல, பாஜகவினுடைய ஒரு அமைப்பாகவே மாறி செயல்பட்டு இருக்கு. SIR என்கிற அவசர தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தத்தின் மூலமாக பல லட்சம் உழைக்கிற மக்களை, சிறுபான்மை மக்களை, பல்வேறு இனங்களை சேர்ந்த மக்களை, பெண்களை குறிவைத்து வாக்கற்றவர்களா மாற்றியிருக்கு. அதுல குறிப்பாக உழைக்கிற மக்கள் ஏன்? ஏன்னா அவங்க தட்டி கேட்க மாட்டாங்கன்ற நம்பிக்கை இவங்களுக்கு. ஆனா பீகார்ல நடந்தது, ஓட்டு கேட்டு போன இடத்துல எல்லாம் அடி வாங்கிட்டு வந்து நின்னாங்க பாஜக வேட்பாளர்கள், பாஜக கூட்டணி வேட்பாளர்கள். அங்க மிகப்பெரிய தாக்குதலுக்கு பிறகு, மக்களினுடைய புறக்கணிப்புக்கு பிறகு இத்தனை சீட்டு ஜெயிச்சிருக்கிறாங்கன்னா பெரிய கேள்வி எல்லோருக்கும் எழுந்திருக்கு தோழர்களே. அதைத்தான் நாமளும் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கோம். ஒரே ஒரு எண்ணிக்கையில 4 பேர் ஜெயிச்சிருக்கிறாங்க. பெரிய ஆச்சரியமா இருக்கு. சாம்ராட் சௌத்ரி அப்படின்னு ஒருத்தர் ஒரு சட்டமன்ற உறுப்பினரா ஜெயிச்சிருக்கிறாரு இந்த பாஜக கும்பல்ல. எவ்வளவு வாக்கு வித்தியாசத்துல? 1,22,480. எவ்வளவு? 1,22,480 வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்கிறாங்க. சரி, அடுத்து ஒருத்தர் ஜெயிக்கிறாரு, விஜயகுமார் சின்ஹா. அவர் தான் அங்க துணை முதலமைச்சர். அவர் எவ்வளவு எதுல ஜெயிக்கிறாரு? 1,22,408. அது எப்படிங்க? முதல்ல இருக்கிறவரு 1,22,480, இவர் 1,22,408. நரேந்திரகுமார் ஒருத்தர் ஜெயிச்சிருக்காரு, அவரு 1,22,491. கிருஷ்ணகுமார் ரிஷி இன்னொருத்தர் ஜெயிச்சிருக்காரு, அவரும் 1,22,494. எனக்கு புரியவே இல்லைங்க, உண்மையில எனக்கு புரியல. அது எப்படிங்க எல்லாரும் ஒரே அளவுகோல்ல ஏதோ கட் பண்ணி வச்ச மாதிரி ஒரே வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க முடியும்? ஒரு 4 ஓட்டு முன்ன பின்ன வருது, அவ்வளவுதான். எப்படி ஜெயிக்க முடியும்? அப்போ இந்த கும்பல்லாம் கட்டாயம் ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக உள்ளடி வேலையாக ஒரு ஒரு வாக்காளர் வாக்குச்சாவடிகள்லையும் ஒரு ஒரு தொகுதிகள்லையும் இவ்வளவு பெரிய உள்ளடி வேலையை நடத்தி இந்த கும்பலை ஜெயிக்க வச்சிருக்கு. ஒரே மாதிரியான வாக்கு வித்தியாசத்துல எப்படி ஜெயிக்க முடியும்? இது என்ன மந்திரத்துல மாங்காய் காய்க்கிறதா? அப்ப எவ்வளவு அயோக்கியத்தனத்தை பண்ணி இந்த கும்பல் ஜெயிச்சிருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் தாண்டி ஏற்கனவே rahul gandhi ஒரு அயோக்கியத்தனமான ஒரு வாக்கு திருட்டை அம்பலப்படுத்தினாரு போன மாசம், ஒரு 10 நாளைக்கு முன்னாடி. வெளிநாட்டு பெண் ஒருத்தருடைய, அது மாடல் பெண்ணுடைய புகைப்படத்தை வச்சு ஒரு 100-150 பேருடைய போலி லிஸ்ட் சேர்த்திருந்தாங்க. நம்ம அதை பார்த்து சிரிச்சோம், உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ வெளிநாடுகள்ல இருக்கிற உலக அளவுல ஃபுட்பால்ல ஸ்டார்ஸா இருக்கிறவங்களுடைய பேர்ல இங்க போலி வாக்காளர் ஐடி. அதுல உண்மையிலேங்க அதை படிச்சோடனே நான் விழுந்து விழுந்து சிரிச்சேன். நம்ம ஊருக்கு ஏத்த மாதிரி அவங்க பேரை மாத்தி, ஆனா அவங்க அதே போட்டோவோட இங்க வாக்காளர்ல அவங்க பேர் பதியப்பட்டிருக்கு. உலகத்துல மிகப்பெரிய கால்பந்து வீரர்கள்ல ஒருத்தர் தான் நெய்மர். உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். மிக முக்கியமான கால்பந்து வீரர் நெய்மர். நெய்மருடைய பேர்ல இங்க அடையாள அட்டை இருக்குங்க இந்தியால. நெய்மர் பேர் எப்படி தெரியுமா இந்தியால? நெய்மர் குமார். ஏன்னா அந்த ஊர்ல குமார்னு வைக்க மாட்டாங்கல்ல, நம்ம ஊர்ல தானே குமார் வைப்பாங்க. நெய்மர் குமார். பாவீங்களா. சரி, அவங்க அப்பா பேர் தான் என்னையான்னு பார்த்தா ரொனால்டு குமார். யாரு? ரொனால்டோ. அவரும் ஃபுட்பால்ல ஸ்டார். இது என்னங்க நடக்குதுங்க? நெய்மர் குமார் ஓட்டர் பேரு, அவங்க அப்பா பேரு ரொனால்டு குமார். என்னத்த சொல்றதுங்க, எப்படிங்க கூச்ச நாச்சா இல்லாம இந்த வேலை செய்யறாங்க. அடுத்து ஒரு குண்டை போட்டாங்க பாருங்க, பீலே. கால்பந்து வீர வரலாறுல தவிர்க்க முடியாத ஒரு பேரு பீலே. அவருடைய பேரை போட்டு அந்த பீலேவுடைய பேருக்கு பின்னாடி பாண்டேவை சேர்த்துட்டாங்க. பீலே பாண்டே. யாரு? வெளிநாட்டுல உலக அளவுல கால்பந்து வரலாற்றுல முக்கியமான ஸ்டாரா இருக்கக்கூடிய பீலேவுடைய பேரை போட்டு பின்னாடி பாண்டே. சரி, அவங்க அப்பா யார் யாருன்னு பார்த்தா நரேந்திரா பாண்டேயா. யாருடா நீங்க எல்லாம், எங்க இருந்துடா கிளம்பி வர்றீங்க? அடுத்து ஒரு லேடி, வெளிநாட்டு லேடியோடைய பேரை போட்டு சக்கீரா ராணி. அவங்க பேர் என்ன? சக்கீரா ராணி. ரைட்டு. அவங்க அப்பா பேரு கங்கனா ராணி. ஏய், அவங்க அப்பா பேரு ஒரு ஆம்பளை பேராவது வச்சிருக்கலாம்ல. இந்த கும்பலு அப்பா பேரு என்ன? ABCDEF. புருஷன் பேரு என்ன? ABCDEF. பேர் என்ன? ABCDEF. இந்த பேர் வச்ச போதே உச்ச நீதிமன்றம் வேடிக்கை பார்த்துச்சு. இப்ப வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஃபுட்பால் பிளேயர்களுடைய பேர்ல போலி ஐடி வெளியிட்டிருக்கான் பாருங்க. இதுக்கு இடையில இந்தியாவுல வியூக வகுப்பாளர் உங்களுக்கு தெரியும், நம்ம அண்ணன் விஜய்க்கெல்லாம் அவர் தான் 2026ல விஜய் தான் ஜெயிப்பாரு அப்படின்னு உருட்டி விட்டவர் யாரு? சன் சுராஜ் கட்சியினுடைய தலைவர் பிரசாந்த் கிஷோர். இந்த பிரசாந்த் கிஷோர் தனித்து நின்று பீகார்ல போட்டியிட்டு, ஏன்னா பீகார் அவருடைய சொந்த ஊரு, போட்டியிட்டு டெபாசிட் வாங்கலைங்க.
மோடியை ஜெயிக்க வச்சது அவர்தான். போன முறை டிஎம்கேல வியூக வகுப்பாளராக இருந்து ஜெயிக்க வச்சது அவர்தான். இந்த உலகத்தவே ஜெயிக்க வச்சது அவர்தான் அப்படின்னு அவர் மேல ஒரு பிம்பம் இருக்கு. ஆனா அம்புட்டு உடஞ்சு செதறி இருக்கு. என்னவா, சொந்த ஊர்ல சொந்த கட்சிய டெபாசிட் வாங்க முடியல. அத்தனை இடத்துல டெபாசிட் போயிருக்கு. ரெண்டே ரெண்டு இடத்துல தான் டெபாசிட் கிடைச்சிருக்கு. 236 தொகுதிகள்ல டெபாசிட் இழந்திருக்காரு வியூக வகுப்பாளர். இந்த வியூக வகுப்பாளர் தான் தமிழ்நாட்டுக்கு ஜோசியம் சொல்றாரு. என்ன ஜோசியம்? அடுத்து விஜய் தான் முதலமைச்சர் வருவாருன்னு ஜோசியம் சொல்லிட்டு இருக்காரு. என்ன நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுல? முதல்ல நீங்க ஜெயிச்சு காட்டுங்க மிஸ்டர் பிரசாந்த் கிஷோர், அப்புறம் ஊருக்கு வந்து உபதேசம் பண்ணலாம். இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இவங்க பண்ண திருட்டுத்தனம் எல்லாம் அம்பலமாயிட்டு இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் இந்த தேர்தல் அந்த முடிவு இருக்கு இல்லையா, அது மக்களை கோவப்படுத்தி இருக்கிறது. ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் களத்துக்கு வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நேத்தே நம்ம பார்த்தோம், congress உட்பட அத்தனை கட்சியும் இப்ப களமாடிட்டு இருக்கு. ஒட்டுமொத்தமா எதிர்கட்சிகளும் ஜென்சி போராட்டத்தை இந்தியாவுல கையில் எடுக்கணும்னு பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இவங்க ஒரு ஒரு மாநிலமா திருடிக்கிட்டே போவாங்க, ஓட்ட ஒவ்வொரு மாநிலமா கைப்பற்றிட்டே போவாங்க. நம்ம கையை கட்டி வேடிக்கை பார்க்கணுமா? அது முடியாது அப்படின்ற ஒரு இடத்துக்கு எதிர்கட்சிகள் நகர்த்தப்பட்டிருக்கிறாங்க. அதுல கடுமையான போராட்டங்களை களத்துல செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்க,
महिला पुलिस और तमाम जो पुलिस के जवान जो है वो प्रदर्शनकारियों को रोकने की कोशिश कर रहे हैं, लेकिन बैरिकेड यहाँ पर तोड़ी जा रही है। पीछे में tejashwi yadav, rahul gandhi, Pappu Yadav और तमाम तर विपक्षी के बड़े नेता मौजूद हैं और आगे में जो उनकी सेना है पुलिस का मुकाबला कर रही है। और यहाँ देखिए, यहाँ घमासान मचा हुआ है, बैरिकेड तोड़ने की लगातार कोशिश वो हो रही है। तेजस्वी, राहुल, पप्पू तमाम तर लोग जो है वो यहाँ पर मौजूद हैं और उनके मौजूदगी में जो है इस बैरिकेड को तोड़ने की।
இதுக்கு இடையில பீகாரினுடைய தர்பங்கா அப்படின்ற டிஸ்ட்ரிக்ட்ல ஊர்ல டிவி9 என்கிற அந்த தொலைக்காட்சி, டிவி9 என்கிற தொலைக்காட்சி அடிச்சு நொறுக்கப்பட்டிருக்கு. வச்சு செஞ்சு வச்சிருக்கிறாங்க. எதுக்குடா அது நடந்துச்சு அப்படின்னா நமக்கு தெரியல. அவங்க என்ன நியூஸ் போட்டாங்கன்னு தெரியல. உள்ள போய் அடிச்சு காலி பண்ணி பயங்கரமான வன்முறை நடந்துட்டு இருக்கு. பீகார்ல பல்வேறு இடங்கள்ல சின்ன சின்ன குழுக்களா நின்று அரசுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறார்கள். பயங்கரமா வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றதையும் நம்ம பாக்குறோம். பாருங்க.
நமக்கு என்னன்னா அடிப்படையில ஒரு கேள்வி வருது. ஞானேஷ்குமார் பாஜகவினுடைய தேர்தல் ஆணையம் என்கிற தனிப்பிரிவுல இயங்குறாரு. அது தேர்தல் ஆணையம் இந்தியாவுக்கானது இல்ல, பாஜகவினுடைய ஒரு தனிப்பிரிவு. அந்த பாஜகவினுடைய தனிப்பிரிவா இருந்துகிட்டு தேர்தல் ஆணையம் காலில் விழுந்து அவ்வளவு கேவலமான வேலைகளை செய்து ஓட்ட திருடி ஒரு நாட்டினுடைய ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்குது, தேர்தலை திருடி வச்சிட்டு இருக்கு. காரணம் என்னடான்னு ஒரு வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. அது என்ன, அமித்ஷாவுடைய காலில் விழுகிறாரு தேர்தல் ஆணையர். விளங்குமா? அமித்ஷா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குற ஒருத்தன் இந்தியாவினுடைய தேர்தலை நேர்மையாக நியாயமாக அரசியலமைப்பு சட்டப்படி ஜனநாயகப்படி எப்படி நடத்துவாரு? எப்படி நடத்த முடியும்? பாருங்க அந்த அயோக்கியத்தனமான சீனை.
सारे तीर्थ धाम आपके चरणों में।
இதுதாங்க இந்தியாவுடைய நிலைமை. அப்ப தேர்தல் என்பதெல்லாம் இனி வெறும் வாய் வார்த்தையாக இருக்கும். சாமானிய உழைக்கிற மக்களினுடைய வாக்குகளை எல்லாம் திருடிட்டு நாங்க நினைக்கிறவன் ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு இந்தியாவின் தேர்தல் அரசியலை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது பாஜக. எனவே இந்த உடைக்கணும் அப்படின்னா மக்கள் களத்துல இறங்கணும். மக்கள் களத்துல இறங்கி அதிகாரத்திற்கு எதிரான போர்க்குரலை எழுப்பாம இதுல மாற்றம் வராது அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த திருட்டுக்கு எதிராக களமாடுவோம் தோழர்களே.